சேத்துப்பட்டு அடுத்த தேவிகாபுரத்தில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய மாவட்ட அதிமுக சார்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் தலைமை வகித்தார். மேற்கு ஆரணி தொகுதி ஒன்றிய கழக துணை செயலாளர் வக்கீல் ஜெய்சங்கரமூர்த்தி, மாவட்ட விவசாய அணி செயலாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேற்கு ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வக்கீல் சங்கர் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக மத்திய மாவட்ட பொறுப்பாளர் வரகூர் அருணாச்சலம், பேச்சாளர்கள் நடிகை பாத்திமா பாபு, பஞ்சாட்சரம் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென மழை பெய்ய தொடங்கியதால் பொதுமக்கள் நாற்காலிகளை விட்டு அருகில் இருந்த கடைகளில் ஒதுங்கினர். சிலர் குடைகளை பயன்படுத்தி நின்று கொண்டனர். குடை இல்லாதவர்கள் அமர்ந்திருந்த நாற்காலியிலேயே தலைக்கு மேல் பிடித்துக் கொண்டு மழையில் நனையாமல் நின்று கொண்டனர். அப்போது பேசிய பாத்திமா பாபு, செய்தியாளர்கள் கீழ்த்தரமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் மதித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் விளக்கம் கூறுவார். உங்களைப் போல் பேப்பரில் எழுதி வைத்து அதையும் படிப்பதற்கு தட்டு தடுமாற மாட்டார்கள் என்று பேசினார். தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்த காரணத்தால் மாவட்ட செயலாளர் ஜெயசுதா லட்சுமிகாந்தன் சிறிது நேரம் பேசி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் கோவிந்தராஜன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் செல்வம், மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர் பாரிபாபு, மாவட்ட எம் ஜி ஆர் மன்ற செயலாளர் குருவிமலை கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி பாசறை செயலாளர் சி இ செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர்கள் ஜி வி கஜேந்திரன், ஸ்ரீதர், ராகவன், வீரபத்ரன், விமல்ராஜ், திருமால், ஜெயபிரகாஷ், அரங்கநாதன், நகர செயலாளர்கள் அசோக்குமார், ராதாகிருஷ்ணன், பாண்டுரங்கன் உள்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட பிரதிநிதி சகாயம் நன்றி கூறினார்.
எங்களுடைய எடப்பாடியார் அவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் மதித்து பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களுக்கு விளக்கம், நீங்க கேட்டு என்ன கேள்வி கேட்டாலும் விளக்கம் சொல்லுவாங்க. உங்களை மாதிரி பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அதையும் படிக்கிறதுக்கு தட்டு தடுமாற மாட்டாங்க. இன்னைக்கு அமித்ஷா அவர்களை பார்த்து வருவதற்கு எப்ப போனீங்க, எவ்வளவு நேரம் இருந்தீங்க, எதுக்கு போனீங்க, ஏன் முக முகத்தை தொடச்சாரு அவர் கர்ச்சீஃப் எடுத்து. அந்த நேரம் இன்னைக்கெல்லாம் டீப் ஃபேக்குன்னு சொல்லிட்டு ஏஐல போட்டோ எடுக்க முடியும். சோ ஒரே ஒரு போட்டோவை கம் ஏங்க அவர் அமித்ஷா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தாங்க போனாரு. தமிழக சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவருங்க அவரு, முன்னாள் முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தமிழகத்தின் சிறப்பு பெருமகனார் பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்காக அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்து பேசினார். இன்னும் பல விஷயங்களை பேசியிருக்க கூடும். அதற்கு பிறகு ஏங்க அவர் போனது அமித்ஷா வீட்டுக்குங்க. அவ்வளவு பயம் இருக்கு.
ஏன்னா இங்க திரண்டு இருக்க மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, தூறல் போட்டுட்டு இருக்கு, ஒருத்தர் கையிலயும் கொடை இல்ல, இருந்தாலும் அசையாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வக்கீல் சங்கர் அவர்களுக்கும், அவருடன் ஒருங்கிணைந்து இந்த ஒன்றியத்தை சிறப்பாக கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், தேவிகாபுரம் ஊராட்சியில் அண்ணா திமுக கோட்டை என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் பறைசாற்றுகின்ற பாசத்திற்கும் பண்பிற்கும் உரிய இம்மண்ணின் பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு விடாத மழையிலும் சென்னையிலிருந்து வருகை தந்து மிக அழகாக சிறப்புரை ஆற்றி இடம் சார்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திருமதி பாத்திமா பாபு அவர்களுக்கும்.